ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் பாத்துட்டு இருக்குது நியூஸ் காஃபே. வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா?
டேய் சொன்னா தானடா தெரியும்.
இதோ சொல்றேன் பாரு. அது என்னன்னா, உங்களுடன் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின்லாம் ஸ்கீம் கொண்டு வந்தாங்கல்ல, அதுல வந்து சிஎம் ஸ்டாலினோட பேரை யூஸ் பண்ண கூடாது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க.
ஆமா.
எதனாலனா ஏடிஎம்கேவோட மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கார்ல சி.வி. சண்முகம், அவர் கேஸ் போட்டிருந்தாரு.
ம்
அதுக்கு சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க கொண்டு வர ஸ்கீமுக்கு உங்க பேரை யூஸ் பண்றது, இல்ல எக்ஸிஎமோட பேரை யூஸ் பண்றது, இல்ல உங்க கட்சியில இருக்க லீடர்ஸோட பேரை யூஸ் பண்றது, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருந்தாங்க.
ம்
ஆனா நம்ம தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க, நீ யாரா சொல்றதுக்கு, நான் அப்படிதான்டா யூஸ் பண்ணுவேன், அப்படிதான்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திருப்பியும் அந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
ம்
நீ இப்படி பண்ணுவியா, இதுக்கும் நான் ஒரு கேஸ் போடுறேன் பாரு அப்படின்னு அவமதிப்பு கேஸா போட்டிருக்காங்க. இதுக்கான விசாரணை வந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இவங்க பீப்புளோட டாக்ஸ் அமௌண்ட்டை இவங்க எடுத்துக்கிட்டு அதுல ஸ்கீமை கொண்டு வந்து நாங்க தான் இந்த ஸ்கீமை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தியா?
ஆக்சுவலா வந்து இந்த டிஎம்கே ஹைகோர்ட் அப்படின்னாலே இன்னொரு விஷயம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆக்சுவலா இந்த மக்கள் கிட்ட போயிட்டு ஓடிபி நம்பர் சொல்லுங்க, ஓடிபி நம்பர் சொல்லுங்கன்னு டிஎம்கே கட்சிக்காரங்க கேட்டாங்கல்ல, அது சட்டப்படி குற்றம்.
ஆமா.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21 படி right to privacy is a fundamental right. அதாவது எந்த ஒரு மக்களோடைய தனி உரிமையை பெறறதோ ஓடிபி நம்பர் வாங்குறதோ சட்டப்படி குற்றம் அப்படின்னு ஹைகோர்ட் ஒரு பக்கம் சொன்னாங்கல்ல, அதை வந்து டிஎம்கே கட்சிக்காரங்க வழக்கு தொடர்ந்துருக்காங்க. என்னன்னா இதை வந்து நீக்கணும், நாங்க ஓடிபி நம்பர் கேட்டுதான் ஆகுவோம்,
அதாவது பண்றது பித்தலாட்டம்.
அதேதான் அதேதான், நாங்க திரும்ப ஓடிபி நம்பரை கேட்கணும், அதனால எங்களுக்கு வந்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு கேட்க போக அதுக்கு வந்து ஹைகோர்ட் அவங்களை கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்னன்னா ஓடிபி நம்பரை நீங்க ஃபர்ஸ்ட் எதுக்கு கேக்குறீங்கன்னு. அதுக்கு டிஎம்கே கட்சிக்காரங்க சொல்லியிருக்காங்க, எங்க கட்சியில வந்து உறுப்பினர்கள் சேர்க்கிறோம்ல, அத ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு தான் நாங்க கேக்குறோம்னு சொல்ல போக அதுக்கு வந்து மறுபடியும் ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க, அப்ப ஆதார் கார்டு எதுக்குப்பா கேக்குறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் கேட்க, அந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து மனு கொடுத்திருந்தாங்க. அது வந்து இப்ப தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தோம்னா ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின்னு எல்லாத்தையும் வந்து ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. அதாவது நீக்கிருக்காங்க, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு.
ஆக மொத்தத்துல திமுக கால் வைக்கிற இடம் கண்ணி வெடியால இருக்கு.
அதேதான் அதேதான்.
அதுதான் அது. ஓகே, நானா இப்ப வந்து தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்டோட டிஜிபி சங்கர் ஜிவால் இருக்கார்ல, அவர் வந்து ஆகஸ்ட் 31 வந்து ரிட்டையர் ஆகுறாரு.
சரி, உன்னோட நியூஸ் சொல்ல அடுத்து. ம்
சோ அடுத்த டிஜிபி செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லிஸ்ட் அனுப்பணும்.
ம்
அதுல இருந்தா செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த லிஸ்ட்டை அனுப்பவே இல்லை. அதனால இப்ப இந்த செலெக்ஷன்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. சோ இப்ப கரண்டா இருக்க அந்த டிஜிபியோட அந்த ஒர்க்கிங் டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனா அது அப்படி பண்றது வந்து ரொம்ப பெரிய தப்பு.
ம்
சோ இந்த மாதிரி வந்துட்டு இந்த செலெக்ஷன்ல வந்து நீங்க ஸ்கேம் பண்ணீங்கன்னா ஹைகோர்ட்டே வந்து இன்வால்வ் ஆகும் அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க சென்னை ஹைகோர்ட். சோ பாத்துக்கோ, இதுல கூட அவங்க இப்படிதான் இருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு கெஸ் வச்சிருக்கேன்.
ம் ம்
2026 எலெக்ஷன் வருதுல்ல, ஒருவேளை அவங்களுக்கு சாதகமான ஆளை வச்சுக்கிட்டா உங்களுக்கு கரெக்டா இருக்கும் போல, அதனாலதான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ, இவங்களுக்கு இதே வேலையா போச்சு இல்ல?
எக்ஸாக்ட்லி.
சரி, ஓகே. இந்த ஆணவப்படுகொ*லா எல்லாம் ரீசெண்டா இந்த கவின் கேஸ் எல்லாம் போயிட்டு இருந்ததுல, இந்த நேரத்துல ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
என்னன்னா கடலூர்ல வந்து விருத்தாச்சலம் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல ஒரு கல்லூரி மாணவன் வந்து இறந்திருக்கான். அந்த நியூஸ் வந்து என்னோட பையன் ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்தது ஒரு மர்மமான முறையில இருக்கு. ஏன்னா என் பையன் வந்து அதர் கேஸ்ட் பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டு இருந்தான். அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து என் பையனை மிரட்டினாங்க. சோ இந்த நேரத்துல என்னோட பையன் இறந்திருக்கிறது ஒரு மர்மமான முறையில இருக்கு. இந்த வழக்கு வந்து விசாரிக்கணும்னு ஹைகோர்ட்ல வந்து அவர் வழக்கு தொடர்ந்தாரு. இதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆணவ கொலைகள் பெரும்பாலும் நடக்குது, ஆனா அது மர்மமான முறையில போயிடுது, அதனால இந்த கேஸ நான் சிபிசிஐடிக்கு மாத்துறேன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே யோசிச்சு பாரு, டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய ஆணவ படுகொலைகள் நடந்துச்சு. அது எல்லாத்துக்குமே தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க சொல்லு?
ஆக மொத்தத்துல இவங்க வந்து கோர்ட்டே கேள்வி கேட்கிற லட்சணத்துல தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
வெறும் போட்டோ ஷூட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தா மக்களோட பிரச்சனைகள் தீரும்னு இல்ல. அதனால முதலமைச்சர் அவர்கள் தான் வந்து இதுக்கான சரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
எடுத்திருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எடுக்கலையே. சோ இந்த மாதிரி ரெகுலரா ட்ரெண்டிங் டாபிக்ஸ், இப்ப என்ன சுட சுட நியூஸ் இருக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எங்க நியூஸ் கேஃபேவை ரெகுலரா பாருங்க. அதே மாதிரி எங்க சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.